மழைக்காய் ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் இறங்கி வருவார். அவர் இறங்கி வரும்போது மின்னலை அனுப்புவார். இந்த மின்னலின் வெளிச்சத்தை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களுக்குள்ள தெய்வ பயம் உருவாகும். அவர்களுக்குள்ள தேவனுக்கு பயப்படுற பயம் உருவாகும். சிலர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவருக்கு பயப்படணும், ஆண்டவருக்கு நடுங்கணும், ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். நம்ம சொல்லும் போது கேட்க மாட்டாங்க. ஆனா ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே என் வீட்டுக்குள்ள பின்மாரி காலத்து மழைய ஊற்றுங்கன்னு சொல்லி ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் மின்னலை அனுப்புவா. மின்னலை அனுப்பும் போது இந்த வயலுக்குள்ள பயம் உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படுற பயம். மோசே சொல்றாரு, ஆண்டவருக்கு பயப்படுற பயம் உன் முகத்துக்கு முன்பாக இருப்பதற்காக கர்த்தர் எழுந்தருளினா. எத்தனை பேர் விரும்புறீங்க இந்த பயம் என் வீட்டுக்குள்ள வரணும், கர்த்தருக்கு பயப்படுற பயம் என் வீட்டுக்குள்ள வரணும்? எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க என் பிள்ளைகளுக்குள்ள வரணும், என் சந்ததிகளுக்குள்ள வரணும்? கர்த்தருக்கு பயப்படுற பயம், தெய்வத்துக்கு பயப்படுற பயம், இது நான் சொல்லி வருவதல்ல, யாரோ பிரசங்கித்து வருவதல்ல. கர்த்தர் வெளிப்படுத்தும் போ, கர்த்தர் மின்னலை அனுப்பும் போ, அவருக்கு பயப்படாதவன் யார்? ஒரு மின்னலை, ஒரு அபிஷேகத்தை இந்த 5வது மாதத்தில் முதல் வாரத்தில் வீடுகளுக்குள்ள குடும்பங்களுக்குள்ள கர்த்தர் அனுப்புவாராக. ஒரு தெய்வ பயம் அதரக துடாதரா. எத்தனை பேர் கர்த்தரை விரும்புறீங்க? ஒரு தெய்வ பயம். வாலிப பிள்ளைகள்லாம் கர்த்தரை நோக்கி பாருங்க. ஒரு தெய்வ பயம் உங்க மேல கர்த்தர் வைப்பாராக. அல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த கால வேளையில ஒரு அபிஷேகம் நம்மளை சந்திக்கட்டும், ஒரு மின்னல் நம்மளை சந்திக்கட்டும். கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை, ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தை, ஆண்டவருக்கு நடுங்குகிற நடுக்கத்தை அது நமக்குள்ள விதைக்குமே. தாராளமா ஷாக்காவாலாதாரா. ஹல்லேலூயா. கடைசி காலத்தில் அல்லவா வாழ்றோம். ஆண்டவருக்கு பயப்படுற பயங்கள் அற்று போகிற காலம், ஆண்டவருக்கு பயப்படுற பயங்கள் இல்லாமல் போகிற காலம், துணிகரங்கள் நிறைந்த காலம், பாவம் நிறைந்த காலம், வேசித்தனங்கள் நிறைந்த காலத்தில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தில் ஆண்டவர் மின்னல் அனுப்ப நோக்கம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் சபைக்கு தேவை, விசுவாசிகளுக்கு தேவை, ஊழியர்களுக்கு தேவை. ஆண்டவருக்கு பயப்படுற பயம் கர்த்தர் அதை தேடுகிறார். தமக்கு பயப்படுற பயத்தை நம்ம மேல வைப்பதற்காக ஒரு மின்னலை அவர் வருஷிக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.